ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நேற்று வந்து வீடியோ போட்டிருந்தேன். நேற்று வந்து வீடியோவில் வந்துட்டு என் மனசில் இருந்ததெல்லாம் சொல்லியிருந்தேன். இந்த மாதிரி அத்தை வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, அதனால் கொஞ்சம் மனசுக்கு கஷ்டமாக இருக்குன்ற மாதிரி நேற்று கொஞ்சம் ரொம்ப எமோஷ்னல் ஆகிட்டேன்னு நினைக்கிறேன். நிறைய சிஸ்டர்ஸ் வந்து மெசேஜ் பண்ணியிருக்கீங்க, வாட்ஸ்அப்புக்கு எனக்கு மெசேஜ் பண்ணியிருக்கீங்க. அக்கா ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க, நாங்கள் ப்ரேயர் பண்ணிக்கிறோம், ஒன்றும் ஆகாதுன்னு. நேற்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா டாக்டர் வந்து நல்லா தான் இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இனி சரியாகி வந்துடணும் அப்படின்னு தான் நானும் நினைக்கிறேன். கடவுள் கையில் தான் இருக்குது எல்லாமே. கொஞ்சம் நானும் ம மனசு தைரியப்படுத்திட்டேன். என்ன தான் ஆனாலுமே நம்ம அதை வந்து கடந்து வந்து தான் ஆகணும். நம்ம அந்த சுச்சுவேஷனில் இருக்கோங்கும் போது அதை கண்டிப்பாக அந்த சுச்சுவேஷனை ஃபேஸ் பண்ணி தான் நெக்ஸ்ட் நம்ம வந்தே ஆகணும். வேறு வழி இல்லை. இந்த டைமில் நம்ம பதட்டப்படுறதோ டென்ஷன் ஆகிறதோ வேலைக்கு ஆகாது. அதனால் என்ன நடக்கணுமோ என்ன கரெக்டாக பண்ணணுமோ அதை மட்டும் கரெக்டாக பண்ணிகிட்டே இருக்கலாம் அப்படின்னு நேற்று எனக்குமே ஒரு கிளாரிட்டி வந்து கிடச்சிருச்சுங்க. நல்லா இருக்காங்க இப்போது, இனி சரி ஆகிடும் அப்படின்ட்டு இருக்காங்க. சரி ஆகிடுவாங்க. சரியானோன்னா கண்டிப்பாக நான் உங்ககிட்ட சொல்கிறேன். பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்னு சொன்ன அத்தனை பேர்த்துக்குமே ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. நான் யாருன்னு கூட தெரியாது, என்னோடய வாய்ஸை மட்டுமே இந்த அஞ்சு வருஷமாக நீங்கள் கேட்டுட்ருக்கீங்க. எனக்காக வேண்டி இவ்வளோ பாசம் வச்சு வேண்டிக்கிறேன்னு சொல்லிட்டு சொன்னவங்களுக்கே ரொம்ப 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 சந்தோஷம். ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். அப்புறம் வந்துட்டுங்க, இது நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட் உங்களுக்கு தெரியும். நம்ம சேனலில் இந்த ஃபைவ் இயர்ஸாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு நவமூலிகை யாகம்னா என்ன, இதுக்கு எப்படி பேர் கொடுக்கணும், என்ன மாதிரி ப்ரொசீஜர் அப்படிங்கிறலாம் நல்லாவே தெரியும். சப்போஸ் இந்த வீடியோவுக்கு நீங்கள் புதுசு, எங்களுக்கு இதை பற்றிலாம் தெரியாது, நாங்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கணும், எங்களுக்கும் பெயர்கள் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிட்டாலே போதும். இதை பற்றின இன்ஃபர்மேஷன் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு என்ன ஏதுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம். பெயர்கள் கொடுக்குறவங்க கண்டிப்பாக ஊர் பேர் போட்டு அனுப்புங்க, சரிங்களா? நம்மளோட வரகாமுத்தி சித்திரையனால் இந்த நவமூலிகை yagam தொடர்ந்து அஞ்சு வருஷத்தை தாண்டி ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம சேனலில் போயிட்டுருக்கு. தொடர்ந்து பல பேரும் ரெகுலராக கொடுக்குறவங்க லிஸ்ட்டில் நிறைய பேர் இருக்காங்க. புதுசாக வரவங்களும் வந்துகிட்டே இருக்காங்க. அத்தனை பேர்த்துக்கும் வராகி அன்னையோட இந்த பஞ்சமி அந்த சக்ஸஸ்ங்கிறது போய் சேரணும். நம்ம அத்தனை பேருமே பிரார்த்தனை பண்ணிக்கலாம், சரிங்களா? இன்றைக்கி வந்துட்டு நம்ம சொல்ல போகிற பதிவு என்னென்னா, இன்றைக்கி போகி பண்டிகை. கண்டிப்பாக போகி பொங்கல்ங்கிறது எல்லாருமே செலிப்ரேட் பண்ணுவாங்க, கண்டிப்பாக பண்ணுவாங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு நல்ல ஒரு விசேஷம் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். இந்த போகி பண்டிகையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த வேண்டாத திங்ஸ் எல்லாம் எடுத்து எரித்து பழசு போய் புதுசு வரணும்னு சொல்லுவாங்க. பழசெல்லாம் நம்ம கழிச்சு விடுவோம் இல்லையா? அந்த மாதிரி பழசை வந்து கழிச்சு விடுற சமயத்தில் சில விஷயங்களை கண்டிப்பாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சாஸ்திரங்கள்லாம் வந்து சொல்லியிருக்குங்க. நம்மளோட sitharkuripuல நிறைய விஷயங்கள் இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. அதில் ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்கிறேன். ஏன்னா சில பேர் வந்துட்டு வீட்டை பாத்திரத்தை புதுசாக கழுவி வச்சா மட்டும் போதும் அப்படின்னு நினைப்பாங்க. சில பேர் பழசு இருக்கிறதெல்லாம் வந்து எடுத்து எரித்து அதெல்லாம் தூக்கி வெளியே போடுவாங்க. ஆனால் அகத்திய sithar என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் பழசை என்ன தான் எரிச்சாலும் பழையதை சுத்தம் பண்ணி நீங்கள் புதுசாக ஆக்கினாலுமே சில விஷயங்களை நமக்குள்ளே நம்ம செஞ்சே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி அகத்திய sithar சொல்கிறார். அதில் என்னன்னா, நம்மளை நாமே சுத்தம் பண்ணிக்கணும். நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிற தீயவைகள்லாம் வெளியே போகணும். நம்ம உடம்புக்குள்ளே நமக்கே தெரியாமல் தீய சக்திகளோ நெகட்டிவ் எனர்ஜியோ நம்ம உடம்புக்குள்ளே இருக்குமா, அதை எல்லாமே இந்த போகி பண்டிகை வெளியே கொண்டு வந்துடும். இந்த போகியில் அதுவும் வெளியே போகணும் அப்படிங்கிற மாதிரி அகத்திய sithar சொல்லியிருக்காரு. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இது போல் பதிவெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த பதிவு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மட்டும் ஒரு லைக் கொடுங்க. அதாவது எதையுமே செய்ய முடியாதவங்க, நான் வந்து பாத்திரம் அதிகமாக வச்சுக்கல, என்கிட்ட வேண்டாத துணிங்கிறத எப்போவுமே வச்சுக்க மாட்டேன், என்கிட்ட எரிக்கிறதுக்கெல்லாம் எதுவுமே இல்லை, அப்படி எதுவுமே பண்ணாதவங்க கூட கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தையாச்சும் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி sithar வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறது நான் சொல்லித்தரேன். நீங்கள் சாதாரணமாக வீட்டில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்துக்கோங்க. வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்களோ அத்தனை பேருமே ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் ஆளுக்கு ஒன்று வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா போகி பண்டிகை அன்னைக்கு இந்த விஷயத்தை வந்து செய்யணும். அதாவது இன்னைக்கு இன்னைக்கு ராத்திரி முடியறக்குள்ள எல்லாருமே வந்து இந்த போகி பண்டிகையில் ஈவினிங் டைம் தான் எல்லா பொருளையும் வந்து எரிப்பாங்க. அதனால் ராத்திரி வரைக்கும் நீங்கள் இந்த விஷயத்தை வந்து செய்யலாம். வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்களோ ஆளுக்கு ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து வச்சுக்கோங்கன்னு சொன்னேன். நல்லா பழமாவோ அல்லது காயாவோ ஆளுக்கு ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சுட்டு அதை உங்கள் கையில் வச்சு உங்கள் தலையை எட்டு முறை வந்து சுற்றணும் அப்படின்னு இருக்காங்க. ஒரு ஒரு வாட்டி தலையை சுற்றும் போதும் இதுக்கு போகி பண்டிகைக்குன்னே, அதாவது பழையது போக புதுசு வந்து நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னு போகி பண்டிகையில் சொல்ல வேண்டிய மந்திரத்தையும் வந்து sithar கொடுத்துருக்காரு. அப்போ அந்த மந்திரத்தை சொல்லிகிட்டே இதை நம்ம செய்யும் போது இது வரைக்கும் இந்த லாஸ்ட் இயர் நீங்கள் கடந்து வந்த பாதை ரொம்ப கசப்பாக இருந்திருக்கும், எவ்வளவோ கஷ்டங்களை பார்த்துருப்பீங்க. அது அத்தனையுமே நம்ம வீட்டில் இருந்தும் நம்ம உடம்புக்குள்ளே இருந்தும் அத்தனை கஷ்டத்தையுமே வெளியே எடுத்துட்டு நமக்கு ஒரு நல்ல ஒரு லைஃப்பை வந்து கொடுக்கும் அப்படிங்கிறதுக்கு இந்த மந்திரம் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் பிக்சரில் பார்த்துருப்பீங்க, ஓம் ரீம் நசி நசி, இதுதான் இவ்வளோதான் இந்த மந்திரமே, ரொம்ப ஈஸியாக சொல்லக்கூடியது. இதை வந்து இந்த எலுமிச்சம்பழத்தை தலையை சுற்றுவீங்கல்ல, ஒரு வாட்டி சுற்றும் போது ஒரு முறை, அதை மாதிரி எட்டு வாட்டி சுற்றணும். எட்டு முறைக்கும் ஒரு ஒரு வாட்டி இந்த மந்திரத்தை சொல்லணும். இப்படி எட்டே எட்டு வாட்டி தான். வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே தனித்தனியாக இப்படி அவங்கவுங்க தலையை சுற்றி இந்த மந்திரத்தையும் எட்டு முறை சொல்லி இப்போ என்ன பண்ணுங்க, உங்கள் பழசெல்லாம் எரிப்பீங்கல்ல, அந்த எரிக்கிற பொருள் கூடயே இந்த எலுமிச்சம்பழத்தையும் உள்ளே போட்டுருங்க. அவ்வளவுதான், வேறு ஒன்றுமே நீங்கள் செய்ய வேண்டாம். இது வந்துட்டு நம்ம செஞ்சுட்டாலே நம்மளை பிடிச்ச கஷ்டங்கள் எல்லாமே வந்து போகுமாமாங்க. அதே மாதிரி தயவு செஞ்சு வீட்டில் கண்டிப்பாக பொங்கல் வைங்க. எங்கள் அம்மா வந்து சொல்லுவாங்க, இது எங்கள் ஃபேமிலியில் நான் பார்த்தது, அதனால் சொல்கிறேன். எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் கண்டிப்பாக வீட்டில் பொங்கல் வைக்கணுமா. அந்த பொங்கல் பொங்குறத வச்செல்லாம் வந்து சகுனம் பார்ப்பாங்க. அந்த காலத்துலலாம் பெரியவங்க சொல்லுவாங்க, பொங்கல் பொங்குறத வச்சு நம்ம லைஃப் எப்படி இருக்கும், இதெல்லாம் வந்து சொல்லுவாங்க இல்லையா. அதனால் கண்டிப்பாக வந்து பொங்கல் வைங்க. நம்ம ஊரில் பெரியவங்களாகட்டும் எங்கள் வீட்டில் ஆகட்டும் சொல்கிறத நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஒரு வருஷம் நம்ம பொங்கல் வைக்காட்டியுமே மூணு வருஷம் பொங்கல் வைக்க முடியாமல் போகுமாமா, அடுத்தடுத்து அது தடையாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் எது பண்ணுறோமோ இல்லையோ பொங்கல் செய்யணும். நீங்கள் வந்து தீட்டு இருக்குது, சுவாமி கும்பிட முடியாது, அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருந்தாலும் கூட பரவாயில்ல, சும்மா ஜென்ரலாக நீங்கள் அடுப்பில் வச்சு பொங்கல் செஞ்சுட்டு அதை வீட்டில் இருக்கவங்களுக்காச்சும் கொடுத்துருங்க. ஏன்னா சில பேர் வந்துட்டு வருஷம் முடியக்கூடாது, தீட்டு இருக்குது, நாங்கள் பொங்கலே வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறவங்க கூட இருக்கட்டும், அது தீட்டு ஒரு பக்கம் இருந்தாலுமே சாதாரணமாக நம்ம வீட்டில் பொங்கல் வச்சு சாப்பிடுவோம் இல்லையா, அந்த மாதிரியாச்சு இன்றைக்கி நாளில் நம்ம வீட்டில் பொங்கல் பொங்கணும். அது வந்து ஒரு ஐதீகம். அப்படி செய்யறது நம்ம வீட்டில் நல்லது மட்டும் அடுத்தடுத்து நடந்துகிட்டே இருக்கும், நல்லது தொடர்ந்து நடக்கும் அப்படிங்கிறக்காக தான் இந்த பொங்கல் பொங்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சது. எங்கள் வீட்டில் அம்மாலாம் ஃபாலோ பண்ணுறது. என்ன சொன்னாலுமே அதை பொங்கல் வைக்கிறதை மட்டும் விட மாட்டாங்க, கண்டிப்பாக வச்சுருவாங்க. அதனால் நான் சொல்கிறேன், இதெல்லாம் தெரியாதவங்க இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? கண்டிப்பாக இதெல்லாம் செய்யுங்க. போகி பண்டிகையில் இந்த எலுமிச்சம்பழத்தை வச்சு எல்லோரும் செய்யுங்க. அதை மாதிரி டவுட் என்ன வரும்னா, அக்கா இதெல்லாம் செய்யறதுக்கு ரூல்ஸ் இருக்கா, ஏன்னா பொங்கலுங்கும் போது சுத்தமாக செய்யணும் அதெல்லாம் சொல்லுவாங்க, இதெல்லாம் ரூல்ஸ் இருக்கான்னு கேட்பீங்க. பொங்கலுக்கெல்லாம் வைக்கிறதுக்கு ரூல்ஸ் இருக்குது, அது உங்களுக்கே தெரியும், சுத்தமாக தான் பொங்கல் வைக்கணும். இன்னொன்று என்னென்னா, நீங்கள் இந்த போகி பண்டிகையில் தலையை சுற்றுறது எலுமிச்சம்பழத்துக்கு எந்த ரூல்ஸுமே கிடையாது. ஏன்னா அது நம்ம உடம்புல இருக்க நெகட்டிவாகட்டும் பழசாகட்டும் வெளியே கொண்டு போகணும், அதுக்காக வேண்டி செய்கிறது தான். அதனால் இதுக்கு எந்த ரூல்ஸுமே கிடையாது. நீங்கள் எலுமிச்சம்பழத்தை பீரியட்ஸாக இருந்தாலும் கூட சுற்றலாம், சுற்றிட்டு அந்த நெருப்பில் போட்டுருங்க. இப்படி நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்கள் மனசுலேயே ஒரு ஹாப்பினஸ் தெரியும். நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறது உங்களுக்கே வந்து ஒரு ஃபீல் ஆகும். அப்பா இப்போ ஃப்ரீயாக இருக்கே மனசு அப்படின்னு உங்களுக்கே ஒரு டிஃப்ரென்ஸ் வந்து காமிக்கும். அதனால் சின்ன விஷயந்தான், எஃபர்ட் இல்லாமல் ஈஸியாக செய்கிறது, அதை வச்சு கண்டிப்பாக பண்ணிடுங்க. நம்மளோட வராகமூர்த்தி சித்தரையா மூலமாக நிறைய sitharkuripugal சொல்லியிருக்கேன். சாதாரணமாக குறிப்புகள்லாம் சொல்லப்பட்டது கிடையாது. அதற்கு பின்னாடி நிறைய காரணங்கள் நம்மளோட நன்மைக்காக தான் இருக்குது. அதனால் ஒன்று ஒன்றா தெரியும் போது கண்டிப்பாக அதெல்லாம் பயன்படுத்திக்கோங்க. இதெல்லாம் ரொம்ப ஈஸியானது தான், அவசியம் இதெல்லாம் செஞ்சுக்கோங்க, சரிங்களா? எல்லாருக்குமே பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கல் இருந்து எல்லாத்தோட லைஃப்பும் நல்லா இருக்கணும், எல்லாருமே சந்தோஷமாக இருங்க. பழசு எல்லாத்தையும் விட்டுட்டு சந்தோஷமாக ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப ஈஸியானது. இந்த பதிவு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.